என்ன வளவன், விஜய் பாட்டெல்லாம் பாடியிருக்காரு எம்ஜிஆர் பாட்டை.
அது எம்ஜிஆர் பாட்டெல்லாம் பாடினாரு சரிங்க, அதை விட முக்கியமா ஒரு ஐட்டம் சொன்னார் பாருங்க. அதாவது திமுக அரசே நீட் தேர்வை ஒழிக்க முடியும், அவங்க ஏன் இவ்வளவு நாள் ஒழிக்காம இருக்காங்க?
புது விஷயமா இருக்கே, இதெல்லாம் நமக்கும் தெரியலையே.
இது இவ்வளவு நாள் தெரியாம 50 வருஷம் ஆட்சி அரசியல்ல இருந்து முதலமைச்சரா இருக்க ஸ்டாலின் கேட்டிருப்பாரு, என்ன தம்பி ஏதோ சொல்றாப்புல, இவ்வளவு நாள் தெரியாம போச்சு ஐயோன்னுன்ற லெவலுக்கு அந்த ட்வீட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோட் பண்றதுக்கு கூட ஒரு நல்ல பாட்டு அவர் நடிச்ச படங்கள்ல கிடைக்கலங்கிறது ஒரு
கிடைக்கல. அவர் அதான் விஜய் படத்துல கிடைக்கல, அதனால அவர் எம்ஜிஆர் படத்தை ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிறாரு.
எம்ஜிஆர் படத்தை ரெஃபரன்ஸ் இருக்கிறாரு. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. அதுக்கப்புறம் இருக்கிறது அவர் போடல என்ற பாடல் வரிகள். சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார், அது சமயம் பார்த்து பல வழியினில் கொள்ளை அடிக்கிறார்னு அது போகும். அந்த பாட்டு அதை அப்போ எழுந்து ஃபேமஸ் ஆச்சு. இப்போ இதை எடுத்துட்டு அவர் வராரு பாருங்க. தமிழக ஆட்சியாளர்களுக்கு இந்த பாடல் மிக பொருத்தமாக உள்ளது. தேர்தலின் போது போலி வாக்குறுதிகள் அளித்து மக்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டும், தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு மீண்டும் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதுதான் தமிழக ஆட்சியாளர்களின் எண்ணமாக உள்ளது. இதற்கு பல்வேறு சான்றுகள் உள்ளன. அதில் மிக முக்கியமானது நீட் விவகாரம் சார்ந்தது அப்படின்னு அவரு.
இப்ப நீட்டு விவகாரம் மாநில அரசாங்கமே முடிவு பண்ணிக்குன்னு சொன்ன இவர் தான் சில நாட்களுக்கு முன்னாடி, மாதங்களுக்கு முன்னாடி அவங்களுடைய மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழால கல்வி அப்படிங்கிறத மாநில பட்டியலுக்கு மாத்தணும் அப்படின்னு பேசினாரு
அதனால தமிழ்நாட்டினுடைய உணர்வை புரிந்து கொண்டு தேர்வுக்கு விலக்கு கொடுக்கணும், ஒன்றிய அரசாங்கத்துக்கு நான் இதை வலியுறுத்துறேன்.
அப்படின்னாரு.
தமிழ்நாடு சட்டமன்றம், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்றம் கிட்டத்தட்ட ஒரு மனதாக, பாஜக அவங்க 4 பேரை விட்டுருங்க, ஒரு மனதாக ஏகமனதாக நிறைவேற்றிய தீர்மானம் மசோதாவை ஆதரிக்கிறேன்னு மேடையில பேசி இதே விஜய் தான் பேசினாரு. அன்னைக்கு ஒரு தவெக தலைவர் தான். அப்ப ஏன் திடீர்னு மோடி முடிவெடுக்கணும்? மோடின்னு கூட சொல்லல, ஒன்றிய அரசு இதை முடிவெடுக்கணும், நான் அதை ஆதரிக்கிறேன்.
இப்போ எனக்கு என்னன்னா, எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அது வந்து திமுகவாக இருக்கலாம், பாஜகவாக இருக்கலாம், இந்த இஷ்யூவை இவங்க தான் சால்வ் பண்ண முடியும். கான்ஸ்டிடியூஷனலாக இதுக்கு தான் வேலிடிட்டி அப்படிங்கிறத மாணவர்கள்ட்ட அவர் சொல்லும் போது தெளிவாக சொல்லணும். அவங்க கட்சியில் இருக்கவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாணவர்களாக இருக்கிறவங்க, கல்லூரியில் படிக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் கல்லூரி முடிச்சுட்டு தான் வேலைக்கு வந்தவங்களாகவும் இருப்பாங்க. உங்களுக்கு உங்க கட்சிக்காரங்களுக்கு முக்கியமான விஷயம், அவன் திமுக இருந்து போனானா இருக்க மாட்டான், அதிமுக இருந்து போயிருக்க மாட்டான், பாஜகவும் மற்ற கட்சியிலிருந்து விஜய் கால் வந்திருக்க மாட்டாங்க. விஜய்க்கு நாம் தமிழர் இருந்து கொஞ்சம் பேர் வந்திருப்பான். அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஒரு குரூப் வந்திருக்கும். நாம் தமிழர் சொல்ற அதே டைலாக் சொல்றாருல, நான் வந்தா ஒழிச்சிருவேன் அப்படின்னு அவர் சொல்றாருல, அதே மாதிரிதான் இப்பவே மாநில அரசே ஒழிக்க முடியும்னு ஒரு டைலாக் அவர் வைக்கிறாரு. ரொம்ப ஆபத்தானதை நான் பாக்குறேன்.
அதாவது இதுல வலியுறுத்தல்ங்கிறது தான். நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று பிரச்சாரம் செய்து தமிழக மக்களை நம்ப வைத்தவர்கள் தற்போதைய ஆட்சியாளர்கள். ஆனால் தற்போது நீட் தேர்வை ரத்து செய்யும் அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு தான் உள்ளது, மாநில அரசால் ரத்து செய்ய முடியாது என தெரிவித்திருப்பது வாக்களித்த மக்களை ஏமாற்றும் செயல் அல்லவா அப்படின்னுட்டு ரொம்ப முக்கியமா கேட்கிறாரு. இப்ப நமக்கு என்னன்னா, எந்த பொய்யையும் சொல்லி தமிழக மக்களை ஏமாற்றி விடலாம் என கனவு காணும் ஆட்சியாளர்களின் எண்ணம் இனி வரும் காலங்களில் ஈடேறப் போவதில்லை அப்படின்றாரு. இப்ப நமக்கு ஒரு பாயிண்ட் வருது. இப்ப அவங்க பொய்ய சொல்றாங்க அப்படின்னா, இப்ப மத்திய அரசு தான் ரத்து பண்ணணுங்கிறது பொய்யா அப்படிங்கிற கேள்விக்கு அவருக்கு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
இல்ல, இப்போ திமுகவே இருந்தாலும் தேர்தல் பிரச்சாரத்தில் நாங்க ரத்து பண்ணுவோம் அப்படிங்கிறத அவங்க என்ன பர்செப்ஷன்ல சொன்னாங்கன்னு ஒரு கேள்வியும் இருக்கு. இப்ப நீங்க மத்திய அரசாங்கத்துல 2024 ஆட்சியை பிடிச்சா கண்டிப்பாக நீட் ரத்தை அவங்க செஞ்சிருக்கணும், செஞ்சுதான் ஆகணும். எனக்கு ஒரு பல எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, 2006 கலைஞர் இருந்தப்ப என்ட்ரன்ஸ் டெஸ்ட், அப்போ வந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட் அவர் வந்து அவர் தான் வந்து
தமிழ்நாட்டில் அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இன்ஜினியரிங் இருந்தது.
ஆமா இருந்துச்சு, அவர் வந்து என்ட்ரன்ஸ் டெஸ்ட் நீக்கினார். இங்க ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். ஒன்னு, சித்தாந்த ரீதியாக நுழைவு பரீட்சை வைக்கிறது தகுதி அப்படிங்கிற வார்த்தையை இவங்க பயன்படுத்த முடியாது திமுக. ஏன் முடியாது அப்படின்னா, இது வந்து திராவிட கழகத்திலிருந்து வந்த ஒரு கட்சி. இங்க திராவிட சித்தாந்தத்துக்கும் ஒரு ஐடியாலஜி இருக்கு. அதுக்கு நேர்முரணாக செயல்படும் போது ஃபைட் வேற மாதிரி போகும். நீங்க அந்த காலத்துல தமிழ்நாட்டில் அவங்க கொண்டு வந்தாலும் அன்னைக்கு வந்து கலைஞர் வந்து அதை நீக்கினது வரவேற்பு. அதுல வெற்றி அடைஞ்ச மாணவர்களே நேரடியாக நிறைய பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெரிய ரோபோட்டிக்ஸ் இன்ஜினியர் எல்லாம் வந்தவங்க எல்லாமே பேட்டி கொடுத்துருக்காங்க. விஷயம் என்ன அப்படின்னா, ஐடியாலஜிக்கலா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது குறிப்பா திமுக இருக்காது அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய நம்பிக்கையும் கூட. ஆனா தேர்தல் பிரச்சாரத்தில் பிரச்சாரம் பண்ணும்போது அது எந்த கட்சியாக இருந்தாலும் வழிமுறையும் சேர்த்து சொல்லியிருக்கணும், இந்த வழிமுறையில தான் பண்ணுவோம் அப்படின்னு. அதுல ஏதாவது குளறுபடிகள் நடந்ததாக தான் விஜய் இப்ப பேசுறாரு. ஸோ விஜய் பேசுறதுல என்ன நமக்கு ஒரு இதுல ஒரு தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னா, மாநில அரசாங்கங்களுக்கு ஒருபோதும் இதுக்கு அதிகாரம் கிடையாது, மத்தியில் ஆட்சியை பிடிக்காத வரைக்கும் ஒண்ணு. ரெண்டாவது, மாநிலங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுப்பதனூடாக மட்டும்தான் அதை சால்வ் பண்ண முடியும். இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு, அவர் கடிதம் எழுத முடியும், ஆர்ப்பாட்டம் பண்ண முடியும். தொடர்ச்சியாக மாநில கட்சிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து எம்பிக்களை வச்சு பாராளுமன்றத்தில் வந்து ஒரு இந்தியா கூட்டணியாக இதை வந்து தடுக்கிறதுக்கான வேலைகளை செய்ய முடியும். ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய எல்லை இவ்வளவோட நின்றுது. நீங்க யூஜிசி ரூல்ஸை மாத்திட்டான், ஒண்ணுமே பண்ண முடியல. நம்ம தெளிவான விஷயம் என்ன அப்படின்னா, வரக்கூடிய காலகட்டங்கள் நம்ம டிகிரியை செல்லாத நம்ம சொல்லிட்டு போயிடுவோம், அவன் பேச்சை கேட்கல அப்படின்னா. இப்ப நம்ம வந்து மாநில அரசாங்கமே யூஜிசி விதியை நீ நீக்கு அப்படின்னு சொல்ல முடியுமான்னு கேட்கிறேன்.
அடுத்தவங்க தான் வருவாங்களோ. இப்போ யூஜிசியை எதிர்த்து ஒரு அறிக்கையும் காணாம்.
காணா.
அது மாநிலங்களினுடைய குறிப்பாக உயர்கல்வியின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை பிடுங்கி கபலீகரம் பண்றதுங்கிறது பிளைனா பிளாங்கா பார்த்தாலே தெரியுது.
எனக்கு வந்து விஜய் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது ரெண்டு விஷயத்தை மறைக்கிறக்காக தான். அது நல்லாவே தெரியும், நம்ம ஏற்கனவே பேசணும். ஒன்று, ஆடியோ லீக்கு அவர் கட்சியிலிருந்து. ரெண்டாவது, கூட்டம், அவங்க நேற்று நடத்தின கூட்டம். மூணாவது முக்கியமான விஷயம், இது ரெண்டும் அவங்க கட்சி சார்பான விஷயம். அவங்க கட்சி இல்லாத இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சீமான் பெரியாரை கொச்சைப்படுத்துனது குறித்து இது வரைக்கும் ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டும் ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ எதிர்ப்போ எதுவுமே இல்லை. அம்பேத்கருக்கு நீங்க புத்தகத்தை வெளியிட்டீங்க, அம்பேத்கர் எவ்வளவு முக்கியமானவர் நீங்க பேசுனீங்க, சூப்பர். அதுக்கு முன்னாடி நீங்க பெரியாரை பத்தியும் பேசுனீங்க. பெரியார் உங்க தோல்ல கை போட்டு உங்களுக்கு கை கூட்டு போற மாதிரி உங்க கட்சியினுடைய பேனர் எல்லாம் போட்டீங்க. அது முதன்மை தத்துவ ஆசிரியராக நீங்க சொன்னீங்க. உங்களுடைய முதன்மை தத்துவ ஆசிரியர் கொள்கைவாதியை ஒருத்தங்க ரொம்ப மோசமா கேவலமா பேசியிருக்காரு.
தமிழ்நாடு முழுக்க 70 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சட்ட ரீதியாக அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க, தெருவுக்கு வந்திருக்காங்க. நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் தள்ளியே போனாலும் உங்க ஏரியாவில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு இறக்கி விட்டுட்டாரு.
அது முக்கியம்.
அவர் கண்டிக்கிறாரு.
அது ஆச்சரியமா இருக்கு. அன்புமணி தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிட்டாரு, ஐயா எடப்பாடியார் எந்திரிச்சிட்டாரு. அவர் சொல்றாரு, இறந்தவரை இப்படி எல்லாம் பேசுவது மாண்பில்லை அப்படின்னு பேசுறாரு.
ஒரு பெருந்தலைவரை,
நான் என்ன கேட்கிறேன், நீங்க முதன்மை தலைவராக அறிவிச்சிருக்கீங்க.
ஒரு மறைந்த தலைவரை பெருந்தலைவரைங்கிற அளவுக்கு
இப்ப இது இந்த சைலண்டா இருக்கிறது யாரு? பாஜக சைலண்டா இருக்கு, ஆதரிக்குது. சீமானை ஆதரிக்குது. நீங்க சைலண்டா இருந்து ஆதரிக்கிறீங்க.
பாஜக வெளிப்படையாவே ஆதரிச்சிருக்கு.
ஆமா, வெளிப்படையா நீ.
நண்பர் சீமான்ங்கிறாரு.
ஆமா, ஹெச் ராஜா.
யார்? ஹெச் ராஜா. நண்பர் சீமான் பேசியதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு அவர் ட்விட்டர் போடுறாரு. அண்ணன் சீமான் பேசுனதுல ஏன்ட்டு ஆதாரம் இருக்குன்னு அண்ணாமலை சொல்றாரு. அந்த இடம் நமக்கு புரியுது, ஜெல்லாயிடுது. இது ஆக்சுவலா சீமானை டைவர்ட் பண்ணதில்லை, சீமானை நீங்க ஏன் கேள்வி கேட்கலன்னு இவர்களை நோக்கி எழுகிற கேள்வியிலிருந்து தப்பிப்பதற்காக, இது தப்பி ஓடுவதற்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
ஆமா, தப்பிப்பதற்காக. ரெண்டாவது முக்கியமான விஷயம், உங்க கட்சிக்குள்ள இப்படி ஒரு கூட்டம் நடந்திருக்கு. பொதுச் செயலாளர்கள் அதே மாதிரி மாவட்ட செயலாளர்கள்லாம் நீங்க வந்து அறிவிக்க, ஒரு பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளர் மீட் பண்ணியிருக்காரு. முதல்ல கட்சியினுடைய குளறுபடிகள் குறித்து பல கேள்விகள் வந்திருக்கு.
முதல்ல அவங்களாம் மாவட்ட செயலாளர் தானா, எப்படி மாவட்ட செயலாளர் தேர்ந்தெடுப்பாங்க? திடீர்னு நேற்று ஒரு 7 பாயிண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மாவட்ட செயலாளர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான அந்த தகுதிகள் என்னென்ன, நீங்கள் அடிப்படை உறுப்பினராக இருக்கணும், 18 வயசு நிரம்பி இருக்கணும் அப்படிலாம் போட்டிருந்தாங்க. ஒருவர் 4 ஆண்டுகள் மட்டும்தான் மாவட்ட செயலாளராக இருக்க முடியும் அப்படின்லாம் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ இது பூராவே எதுவுமே அதிகாரப்பூர்வமாக வந்ததில்லை. அங்கே உள்ளே வர்றதா இருக்கிறவங்க மீடியாவிலேருந்து வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னே உங்களால் சொல்ல முடியல.
ஆமா,
போடப்பட்ட மாவட்ட செயலாளர்களாம் நேற்று இல்லை அவங்களா வந்தாங்களா, அவங்க எதில் மாவட்ட செயலாளர் எதில் அறிவிச்சிங்க, கட்சிக்குன்னு ஒரு இதழ் இருக்கு, இல்லை ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தீங்கன்னா தான் தெரியும். இப்போ வந்தவங்களாம் யார், எதன் மூலயமா வந்தாங்க, வராமல் அழைக்காமல் விடாமல் தவிர்க்கப்பட்டவர்கள்லாம் ஏன் அழைக்கப்படலை, அவங்கெல்லாம் அங்கே மாவட்டத்தில் வேலையே செய்யலையா, இவ்வளவு கேள்வி இருக்கு.
இல்லை, ஒரு நான் வழக்கமாக ஒரு ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கூட்டம் நடக்குது, அவர் பொதுச் செயலாளர் முன்னிலையில் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடக்குதுன்னா என்ன எப்படி நடக்கும்? அவங்க தேதி சொல்லி ஆட்களை வள சொல்லி எல்லாத்தையும் அறிவிச்சு உட்கார்ந்து பேசி ஒரு முடிவு எடுப்பாங்க. கட்சிக்கு ஒரு பைலா இருக்கும். நான் என்ன கேட்குறேன், கட்சியோட பைலா எங்க? எதன் அடிப்படையில் இந்த கூட்டம் நடத்தப்பட்டுச்சு? புஸ்ஸி ஆனந்த் நீங்க இல்லாம ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்காரு.
தலைவர் இல்லாமல் பொதுச் செயலாளர் மட்டும் தன்னிச்சையாக செயல்படும் அதிகாரம் அவருக்கு தமிழக வெற்றி கழகத்தின் விதிகளின்படி பைலாவின்படி கொடுக்கப்பட்டிருக்கா?
எனக்கு தெரிஞ்சுதான் முதன்மை கூட்டம் நினைக்கிறேன். முதன்மை கூட்டத்துக்கே தலைவர் வரலனா
அறிவிக்கப்படாத மாவட்ட செயலாளர்கள் யாரெல்லாம் கூப்பிட்டாங்கன்னா அவங்க தான் மாவட்ட செயலாளர். எதை வச்சு உறுதி பண்ணீங்க?
உறுதி பண்ணீங்க.
நீங்க இன் கேமரால ஆஃப் the ரெக்கார்டில் தான் உள்ள கூட்டம் நடந்த பிறகு அட்லீஸ்ட் வெளியிலயாச்சும் அறிக்கை வரும். இது ஏதோ தலைமுறை இயக்கங்களை மாதிரி உள்ள வந்துட்டு நீங்க பாட்டு இருந்துட்டு வெளியில யார் வந்தா யார் போனான்னு தெரிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் போட்டோ எடுத்திருக்காங்க, வீடியோ எடுத்திருக்காங்க. வெளியில கேட்டு வாசல்னு எடுத்ததோடு சரி. அப்ப
நான் என்ன கேட்குறேன், நீங்க என்ன நக்சல்பாரி இயக்கமா மாவோயிஸ்ட் இயக்கமா ரகசிய குழுவா எங்க போறீங்களா சொல்லுங்கயா வெளியே தயவு செஞ்சு. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னே தெரியல. இது குறித்து கேள்வி வந்துகிட்டு இருக்கு. இது பத்திரிகையில கேள்வி கேட்கறாங்க. வெளியே இருக்கக்கூடிய விஜய் கட்சியை சார்ந்த ஆட்களே நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வருது, உள்ள என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியலங்கிறாங்க. இப்படி பல்வேறு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி ஓடிட்டு இருக்கும்போது திடீர்னு குதிச்சு வந்து நீட்டை பத்தி பேசி, நீட்டை சரியா பேசினா கூட பரவாயில்ல, நான் நீட்டுக்காக ஒரு போராட்டம் நடத்த போறேன், இல்ல சீமான் பேசிட்டார் சீமானுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்த போறேன், இல்ல யூஜிசி இப்படி பண்ணிருச்சு கவர்னர் மாளிகை முற்றுகையிட போறேன், சொல்லுங்க நாங்க வரவேற்கிறோம், நாங்க கூட வர்றோம், ஒரு கவர்னர் மாளிகை முற்றுகையிடுங்க. யூஜிசி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாத்திருக்கீங்க, மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரம் ஒட்டுமொத்தமா காலியாக போகுது. நீங்க கொண்டு வரக்கூடிய விசிஸ் ஆர்எஸ்எஸ் காரனா இருக்க போறான், இந்து மயமா வரப்போறான், மதவாதியா வரப்போறான். இது மக்களை ஏற்கனவே பல பல்கலைக்கழகங்கள்ல தலித் மாணவர்கள் தூக்கு போட்டு தற்கொலை பண்ற ரேஞ்சுக்கு நீங்க பண்ணி விட்டுட்டீங்க. ஐஐடி ஐஐஎம்ல என்ன நடந்திருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட 160 மாணவர்கள் இது வரைக்கும் வந்து கடந்த 10 ஆண்டுகளில் வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க. அதில் பெரும்பாலும் 60-65% ரிசர்வேஷனில் போன மாணவர்கள் அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கவலைக்குரிய செய்தியாக இருக்கு. 25,000 மாணவர்கள் டிராப் அவுட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கற்று எழுதியிருக்கான். நான் என்ன நினைக்கிறேன், இவ்வளோ யூனிவர்சிட்டியில சாதிய முரண்பாடும் வர்க்க முரண்பாடும் அதிகமாக இருக்குது. இந்த நேரத்தில் இந்துத்துவ மதத்தை சார்ந்த ஆட்கள் விசியா வரும்போது இன்னும் அது மோசமடையும். இது முக்கியமான பிரதான சிக்கல். இதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றேன், போராட்டம் பண்றேன், ஏதாவது பேசுங்க. எதுவுமே பேச மாட்டேன் அப்படின்னா எதுவுமே குரல் கொடுக்க மாட்டேன். யூஜிசியா அப்படின்னா என்ன? இல்லை அங்கே ஒரு அமைப்பு எதுக்கு வச்சிருக்காங்க, அந்த அமைப்பு யார் தலைவர்? இப்படி கேட்கக்கூடிய குறிப்பிட்டு நம்ம என்னத்தை எதிர்பார்க்கறது ஒண்ணுமே புரியல.
இப்ப நீட்டுக்கும் மோடி அரசு அல்லது ஒன்றிய அரசுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா இந்த ட்வீட்ல அது கிடையாது. அட்லீஸ்ட் நீங்க இன்னொன்னு சொல்லணும், மாநில அரசாலே இருக்க முடியும் போது இவங்க பண்ணல, நாங்க வந்ததும் கழக ஆட்சி அமைந்ததும் உடனடியாக நாங்க ரத்து பண்ணோம். நீங்க அறிவிங்க, மாநில அரசுக்கு தான் அதிகாரம் இருக்குல்ல, நீங்க முதலமைச்சர் ஆனதும்.
அறிவிங்க. நீங்க சொல்றது அருமையான பாயிண்ட். நான் என்ன சொல்றேன், நான் ஆட்சிக்கு வந்தா ரத்து பண்ணணும்னு அறிவிங்க. இல்ல மாநில அரசாங்கத்தினால ரத்தே பண்ண முடியாது, இப்ப ஸ்டாலின் அரசாங்கத்தினால இதை ரத்தே பண்ண முடியாது. இப்படி தேர்தலில் பிரச்சாரம் பண்ணா நம்பாதீங்கன்னா அதை சொல்லணும்.
அதை விட மிக முக்கியமானது, இவ்வளவு 2 முறை மசோதா நிறைவேற்றப்பட்ட அனுப்பியும் அதை கிடப்பில் போட்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
எதையா ஒண்ணு சொல்லு நீ.
மூணாவது ஸ்டேட்மெண்ட்.
சொல்லாமே.
ஏன் சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் எதுவுமே
மோடின்னு சொல்ல வேணாம்னா ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு வாங்க, பாஜகன்னு சொல்ல பயமா இருந்தா மத்திய அரசுன்னு சொல்லிட்டு வாங்க. நீங்க
அதாவது அவருக்கு இந்த ஆடியோ லீக்கை மறைக்கணும், சீமான் பத்தி எவனும் கேள்வி கேட்டக்கூடாது, எஸ்கேப் ஆயிடணும். உங்களுடைய முதன்மை தலைவர் அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து பெண்களுக்கு எதிரானவர் மாதிரி ஒரு சித்தரிப்பணி அவர் சொல்லிட்டாரு. ரெண்டாவது சமூக நீதிக்கு எதிரானவர்னு சொல்லிட்டாரு.
அதை அடுத்தடுத்த நாள் பிரஸ் மீட்ல அவர் பேசுறாரு,
சமூக நீதி தலைவர் அப்படின்னு நீங்க சொன்னீங்க, விஜய் சொல்லியிருக்கீங்க.
சொல்றீங்க.
அவர் என்ன சமூக நீதி பண்ணியிருக்காருன்னாவது உங்க கட்சிக்காரங்களுக்கு நீங்க சொல்லணுமா இல்லையா?
குறைஞ்சபட்சம் சொல்லணும்ல. அவர் வந்து பெண்களுக்காக போராடி இருக்காரு, சொத்துரிமை கொடுத்துருக்காரு, தேவதாசி முறை ஒழிப்பில் இருந்திருக்காரு, ரிசர்வேஷன் வேணும்னு காங்கிரஸ் விட்டு வந்திருக்காரு, இவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. அதுல அவர் எவ்வளவோ பேசியிருக்காரு சமூகத்துக்காக. உங்களோட கட்சியினுடைய கொள்கை தலைவர்னு பெரியாரை சொல்லிட்டீங்க. பெரியார் அந்த மக்களுக்கு என்ன பண்ணாரு நீங்க இன்னொரு தடவை சொல்லிட்டு இதை எதிர்க்கக்கூடிய பெரியாருக்கு பெரியாரை வெட்டி வீழ்த்துவேன், பெரியார் சித்தாந்தங்களை திராவிடத்தை வெட்டி வீழ்த்துவேன்னு சொன்ன பெரியார் சித்தாந்தத்துக்கு எதிரி அப்படின்னு சொன்ன இந்த சீமானை கண்டிக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு தயக்கம்? உங்க அண்ணங்கிற பாசமா, இல்லை அவருக்கு உங்க தம்பிங்கிற ஒரு நெருக்கமா? என்னதான் உங்க ரெண்டு பேத்துக்குள்ள நடக்குது?
இல்லை, இவ்வளவு கேள்விகள் கேட்குறீங்க, இது உள்ளபடியே அவர் போட்டதா அட்மின் போட்டதாங்கிற பிரதான கேள்வியை விட்டுட்டு இவ்வளவு சீரியஸாக நம்ம எடுத்துக்கணுமாங்கிறதே இப்போ எனக்கு ஒரு சின்ன சந்தேகமாகுது.
இல்லைங்க, எனக்கு என்ன பெரிய பஞ்சாயத்துனா விஜய் பேசலை, விஜய் கட்சிக்காரன் கூட நான் அமைதியாக தானே இருக்கான். மாவட்ட பொறுப்பாளர் போட்டீங்க, புஷி ஆனந்தா ஒரு ட்விட்டு போடணுமா இல்லையா, பெரியாரை ஏற்று பேசி விட்டார் அப்படின்னு
ஒரு அறிக்கை, பொதுச் செயலாளர் அறிக்கை விடலாமே.
ஒரு அறிக்கை போடலாம்.
அந்த மாதிரியான ஃபார்மட்டுங்கிறது இங்கேயே உண்டாச்சு, திராவிட கட்சிகளே உண்டாச்சு. சில நேரங்களில் அதிமுகல இருந்து பொதுச் செயலாளர்னு இல்லாமல் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இருந்து ஓபிஎஸ் வெளியே போன காலத்தில் தலைமை கழகம் அறிவிப்புனே ஒரு அறிக்கை விடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பனையூர்ல இருந்து டிடிபியில் அடிச்சு விட்றதுதானே உங்களுக்கு அதில் என்ன பிரச்சனைங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
அறிவிங்க.
ஆக மொத்தம் இப்போ அவருடைய அந்த அதாவது கட்சியினுடைய ட்விட்டர் என்று சொல்லப்படுகிற டிவிகே விஜய்ங்கிறத எடுத்தீங்கன்னா 5 நாளைக்கு முன்னாடி ஒரு ட்வீட்டு போட்டிருக்காரு, ஆளுநர் மரபை மீறி வெளியில போயிருக்கக்கூடாது தேசிய கீதத்துக்கு. அதுக்கப்புறம் இப்போ இன்னைக்கு ஒரு ட்வீட்டு, 5 நாளாக ட்வீட்டு போடாமல் இருக்கக்கூடாதுங்கிறத இன்னைக்கு ஏதாவது என்கேஜ் பண்ணணும்னு பண்ணியிருக்காங்களா? இல்லை நேற்று சட்டப்பேரவையில் நீட் தொடர்பாக எதிர்கட்சியில் எடப்பாடி பழனிசாமியும் இந்த பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலினும் பேசினதுக்கு பிறகு சரி அதை பற்றி நம்மளும் ஒரு கருத்தை சொல்லி விடுவோமே அப்படிங்கிற இடத்துக்கு அதிமுகவின் கரத்தை வலுப்படுத்த, ஏன்னா நேற்று இது சட்டமன்றத்தில் எடப்பாடி வைத்த குற்றச்சாட்டு, அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுக்கு வலுப்படுத்துறதுக்காக போய் இவர் குறுக்கு சாலை ஓட்டினாரா, அதையும் அவர் ஓட்டினாரா அட்மின் ஓட்டினாராங்கிறது தான்
இல்லை, எனக்கு வரக்கூடிய அடிப்படை ஒரு கேள்விதான். சீமான் பெரியார் தான் என்னுடைய பிரதான ஆசான், என்னுடைய கொள்கை தலைவர்னு ஒரு காலத்தில் சொன்னார். பிற்பாடு அவர் கொள்கை தலைவர் கிடையாது, ஒன் ஆஃப் the தலைவர் அப்படின்னாரு. பிற்பாடு தலைவரே இல்லைன்னு சொன்னார். அவருடைய வழிகாட்டி தலைவர்னா தமிழராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு மேல ஒரு தெலுங்கு கன்னட சாயத்தை பூசினாரு. இப்போ பெரியார் எதிரின்னு சொல்றாரு. அப்ப அவருக்குள்ள இருந்த மனசுக்குள்ள இருந்த ஹிடன் அஜெண்டா இன்னைக்கு வெளியே வந்துருச்சு. இவ பெரியாரை அவதூறு பண்ணும்போது விஜயும் அமைதியா இருக்கிறது எனக்கு ஏதோ ஹிடன் அஜெண்டா மாதிரி தோணுது. நீங்க உண்மையிலேயே பெரியாரிஸ்ட் தானா? பெரியாருடைய சமூக நீதி கொள்கையை ஏத்துக்கிறீங்களா? ரிசர்வேஷனை நீங்க ஏத்துக்கிறீங்களா? பெண் விடுதலையை நீங்க ஏத்துக்கிறீங்களா? இது எல்லாமே நமக்கு ஒரு கேள்வி விஜய் மேலேயும் வருது. நீங்க சைலண்டா இருக்கீங்க, ரியாக்ட் பண்ணாம சந்தர்ப்பத்திற்காக சைலண்டா இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய கொள்கையிலே நீங்க உறுதியா இல்லை, கொள்கையே இல்லையா அப்படிங்கிற கேள்வி வருது. நாளைக்கு 4 வருஷம் கழிச்சு பெரியார் எனக்கு எதிரி நீங்க சொல்ல மாட்டேன்னு நான் நம்புறது. ஸோ அப்போ இது மாதிரி பல கேள்விகள் வந்து விஜய் வந்து விடை தெரியாம தான் இருக்காரா, கொடுக்காம இருக்காரா, வேற அஜெண்டா இருக்காரா என்னன்னே தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம், ஏதாவது அவங்க சைட்ல இருந்து வருதான்னு.
இந்த மௌனம் அப்படிங்கிறது, மௌனம்ங்கிறது தப்பிச்சு போறதுக்கான ஒரு தந்திரமாக உபயோகிக்கலாம் என நீங்கள் நினைத்தால் அரசியலில் அது ஒரு நாளும் கை கொடுக்காது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும்.